வணக்கம். உலகமயமாக்கல், குளோபலைசேஷன், இந்த வார்த்தையை நாம டெய்லி கேட்டுட்டே இருக்கோம் இல்லையா? ஆனா இதோட கதை நிஜமாவே எப்போ ஆரம்பிச்சதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஒரு 100 வருஷம், 500 வருஷம்? இல்லங்க, அதோட வேர் ரொம்ப ரொம்ப ஆழமானது. நம்ம மனித இனத்தோட ஆரம்பத்துக்கே போகுது. வாங்க, 1,00,000 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச இந்த பிரம்மாண்டமான கதையை நாம இப்போ பார்க்கலாம். சரி, நான் ஆரம்பத்திலேயே உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். உங்களுக்கு என்ன தோணுது? உலகமயமாக்கல் நிஜமாவே எப்ப ஆரம்பிச்சிருக்கோம்? அந்த பட்டுப்பாதை சில்க் ரோட் காலத்துல, இல்ல ஐரோப்பியர்களெல்லாம் காலனி அமைக்க ஆரம்பிச்சப்போவா? அதுவும் இல்லனா இப்போ இருக்கிற இந்த டெக்னாலஜி புரட்சிக்கு அப்புறமா? சும்மா மனசுல ஒரு பதில் நினைச்சுக்கோங்க. ஏன்னா உண்மையான பதில் உங்களை கண்டிப்பா ஆச்சரியப்படுத்தும். நம்மளோட கதை, உலகமயமாக்கலோட கதை இங்க தான் ஆரம்பிக்குது. நினைச்சு பாருங்க, லட்சக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம மூதாதையர்கள் ஆப்பிரிக்கால இருந்து கிளம்பி உலகம் முழுக்க பரவ ஆரம்பிச்சாங்க. அதுதான் உலகமயமாக்கலுக்கான முதல் விதை. அது வெறும் ஒரு இடப்பெயர்வு மட்டும் கிடையாது. மனித இனம் முதல் முறையா ஒருத்தரோட ஒருத்தர் உலக அளவுல தொடர்பு படுத்திக்கிட்டதுக்கான முதல் படி அதுதான். சரி, வாங்க நம்ம கதையோட முதல் பாகத்துக்குள்ள போலாம். ஆரம்ப காலத்துல இந்த உலகளாவிய இணைப்புகள் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். அதாவது மக்கள் எப்படி பரவுனாங்க, அவங்களோட சேர்ந்து அவங்களோட ஐடியாஸும் எப்படி பரவுச்சுன்னு பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, மக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது அவங்க மட்டும் தனியா போகல, அவங்க கூடவே அவங்க பேசுற மொழிகளும் அவங்க நம்புற மதங்களும் பயணிச்சது. உதாரணத்துக்கு, ஒரே மொழி குடும்பத்தை சேர்ந்த மொழிகள் எப்படி உலகம் முழுக்க பரவி இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி பெரிய பெரிய மதங்கள் எப்படி கண்டம் விட்டு கண்டம் தாவி ஒரு நெட்வொர்க் மாதிரி உருவாகியிருக்குன்னு நம்மால பார்க்க முடியுது. இதுதான் முதல் முதல்ல நடந்த உலகளாவிய கலாச்சார பரிமாற்றம். ஓகே, அடுத்த கட்டத்துக்கு போலாமா? மக்கள், ஐடியாஸ், இதுக்கெல்லாம் அப்புறம் அடுத்த பெரிய அலை என்ன தெரியுமா? பொருட்கள். ஆமா, பொருட்களோட பரிமாற்றம். இது உலகத்தோட போக்கே மாத்தி அமைச்ச ஒரு சகாப்தம். இதுல ஒரு சூப்பரான விஷயம் என்ன தெரியுமா? இப்போ நீங்க சாப்பிடுற சாப்பாட்டு தட்டை எடுத்து பாருங்க. அதுல இருக்கிற ஒவ்வொரு பொருளும் இந்த உலகளாவிய பரிமாற்றத்துக்கு ஒரு ஜீவனுள்ள சாட்சி. நாம யூஸ் பண்ற தக்காளி, மிளகா, உருளைக்கிழங்கு இதெல்லாம் வேறு வேற கண்டங்கள்ல இருந்து நமக்கு கிடைச்சது. அதே மாதிரி நம்ம ஊர்ல விளைஞ்ச பொருட்கள் உலகம் முழுக்க போயிருக்கு. சொல்லப்போனா நம்ம சாப்பாடே ஒரு குளோபல் ஸ்டோரி.
இந்த குளோபல் எக்ஸ்சேஞ்சை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கணுமா? வாங்க, ஒரே ஒரு காய்கறியோட கதையை மட்டும் பார்க்கலாம். அது எப்படி ஒரு நாட்டோட தலை எழுத்திய மாத்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டா இதோட வீரியம் நமக்கு நல்லாவே புரியும்.
உருளைக்கிழங்கு, ஆமாங்க, நம்ம பொட்டேட்டோ தான். தென் அமெரிக்காவுல இருக்கிற ஆண்டீஸ் மலைப்பகுதியில விளைஞ்ச ஒரு சாதாரண கிழங்கு இன்னைக்கு உலகம் முழுக்க ஒரு முக்கியமான உணவா இருக்கு. இது ஐரோப்பாவுக்கு போனப்போ அங்கிருந்த உணவு பஞ்சத்தையே கட்டுப்படுத்துச்சு. ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. 1840கள்ல அயர்லாந்து நாட்டு மக்கள் முழுக்க முழுக்க உருளைக்கிழங்க மட்டுமே நம்பியிருந்தாங்க. அப்போ ஒரு நோய் வந்து எல்லா பயிரையும் அழிச்சிடுச்சு. விளைவு ஒரு பயங்கரமான பஞ்சம். இதுல இருந்து என்ன தெரியுது? உலக அளவுல ஒன்னொன்னு சார்ந்து இருக்கிறதுல நன்மையும் இருக்கு, அதே சமயம் பெரிய ஆபத்தும் இருக்கு.
சரி, இது வரைக்கும் எல்லாம் ஒரு கதையா போச்சு.
இப்போ நாம ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வரோம். நவீன உலகத்துல, அதாவது இப்போ இருக்கிற குளோபலைசேஷன்ல என்னென்ன சிக்கல்கள், என்னென்ன முரண்பாடுகள் இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இங்க குளோபல் லோனி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அது என்னன்னா, நாம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் உலகம் ரொம்ப சின்னதாகிடுச்சு, எல்லாரும் கனெக்ட் ஆகிட்டோன்னு. ஆனா உண்மை அது இல்ல. நிஜத்துல 60%க்கும் அதிகமான மக்கள் இன்னும் அவங்க ஊரை சுத்தி தான் வாழ்றாங்க. உலக வர்த்தகம் கூட மொத்த GDPல 25%க்கும் கம்மி தான். சோ நாம கற்பனை பண்ற உலகத்துக்கும் நிஜமான உலகத்துக்கும் நடுவுல இருக்கிற இந்த பெரிய கேப் தான் குளோபல் லோனி முரண்பாடு.
இப்போ இருக்கிற உலகமயமாக்கல் ஒரு நேர் ரோட்ல போற கார் மாதிரி கிடையாது. இது ஒரு கயிறு இழுக்கிற போட்டி மாதிரி. ஒரு பக்கம் தேசப்பற்று, போட்டி மனப்பான்மைன்னு சில சக்திகள் உலகத்தை உள்நோக்கி இழுக்குது. இன்னொரு பக்கம் குளோபலிசம், ஒத்துழைப்புன்னு மத்த சக்திகள் வெளிநோக்கி தள்ளுது. இந்த ரெண்டு பக்க இழுவிசைக்கு நடுவுல தான் இன்னைக்கு நம்ம உலகம் பேலன்ஸ் பண்ணி ஓடிட்டு இருக்கு.
அடுத்தது நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிற காலகட்டம், உலகமயமாக்கலோட லேட்டஸ்ட் வெர்ஷன், டிஜிட்டல் சகாப்தம். இத நாம உலகமயமாக்கல் 10.0ன்னு சொல்லலாம். இந்த நம்பரை மட்டும் பாருங்க, 4.66 பில்லியன், அதாவது கிட்டத்தட்ட 466 கோடி பேர். இதுதான் உலகம் முழுக்க இன்டர்நெட் பயன்படுத்துறவங்களோட எண்ணிக்கை. என்ன ஒரு பிரம்மாண்டமான இணைப்பு இல்லையா?
இந்த டிஜிட்டல் கனெக்ஷன் எவ்ளோ ஆழமா நம்ம வாழ்க்கைக்குள்ள வந்திருக்குன்னு பாருங்க. உலக மக்கள் தொகையில பாதிக்கு மேல, கிட்டத்தட்ட 60% பேர் இப்போ இன்டர்நெட்ல இருக்காங்க. ஆனா அதை விட ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் சராசரியா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 7 மணி நேரம் ஆன்லைன்ல செலவு பண்றோமா. இது வெறும் ஒரு கனெக்ஷன் மட்டும் இல்ல, இது நம்மளோட வாழ்க்கை முறையாவே மாறிடுச்சு.
சரி, இவ்ளோ பெரிய ஒரு கணிக்க முடியாத டிஜிட்டல் உலகம், இதை எது ஒன்னா சேர்த்து பிடிச்சு வச்சிருக்கு? இந்த சிஸ்டம் எப்படி சரியா வேலை செய்யுது? இங்கதான் நாம நம்ம பேச்சோட கடைசி மற்றும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரோம்.
ஆப்பிள், அமேசான் மாதிரி பெரிய கம்பெனிகளை எடுத்துக்குவோம். அவங்க ஒரு பொருளை ஒரு நாட்டுல டிசைன் பண்றாங்க, இன்னொரு நாட்டுல தயாரிக்கிறாங்க, உலகம் முழுக்க விக்கிறாங்க. இது எல்லாம் எப்படி சாத்தியமாகுது? காரணம், ஒரு புதுவிதமான கூட்டு பொருளாதாரம் உருவாகிருக்கு. இது வெறும் காகிதத்துல போடுற கான்ட்ராக்ட மட்டும் நம்பி இல்ல, இது வேற ஒரு விஷயத்தை அடிப்படையா வச்சு இயங்குது.
அந்த அடிப்படை தான் நம்பகத்தன்மை, அதாவது ட்ரஸ்ட் வர்த்தினஸ். இந்த நம்பகத்தன்மை ஒரு தராசு மாதிரி. ஒரு பக்கம் சுயநலம், போட்டி, இன்னொரு பக்கம் ஒத்துழைப்பு, கட்டுப்பாடு. இப்படிப்பட்ட எதிரெதிரான சக்திகளை இதுதான் பேலன்ஸ் பண்ணுது. சிம்பிளா சொல்லணும்னா, இந்த நம்பிக்கைங்கிற ஒரு விஷயம் மட்டும் இல்லனா இன்னைக்கு நாம பாக்குற இந்த குளோபல் டிஜிட்டல் Economy யே இயங்காது.
இதுக்கு ஒரு ஆதாரம் வேணுமா? இன்னைக்கு இருக்கிற எல்லா இண்டஸ்ட்ரியும் விட டெக்னாலஜி இண்டஸ்ட்ரி மேலதான் மக்களுக்கு அதிக நம்பிக்கை இருக்கு. கிட்டத்தட்ட 76% பேர் டெக்னாலஜியே நம்புறாங்க.
இந்த நவீன உலகமயமாக்கலோட இன்ஜினே டெக்னாலஜி தான். சோ அந்த இன்ஜின் மேல மக்களுக்கு இருக்கிற இந்த நம்பிக்கை தான் அதோட வேகமான வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம்.
சரி, நம்ம இந்த உரையாடலோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்ப யோசிச்சு பாருங்க, எல்லைகள் எல்லாம் மெல்ல மெல்ல மறையிற இந்த உலகத்துல தகவல் வெள்ள மாதிரி பாயுது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நம்பிக்கையோட உண்மையான எல்லை எதுவா இருக்கும்? நாம யார நம்ப போறோம்? எதை நம்ப போறோம்? இந்த கேள்விகளோட உங்களை விட்டுட்டு நான் இந்த உரையாடலை முடிக்கிறேன். நன்றி.